ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பிப்ரவரி பதினாறாம் தேதி கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தியானது வருதுங்க. இந்த நாளை நாளுடைய கிரகநிலை அமைப்பால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாளை நாள் மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நாளை நாள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாளை நாள் ராசி பலனில் தினசரி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. முதல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சோ மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல புதிய நபர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிவு கிடைக்கலாம். அதே போல அரசு உதவிகள் சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்கள் நீங்க ஏதாவது அரசு வழியில ஒரு உதவியை தேடினாலும் சரி, அரசு வழியில உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைத்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதிற்கு இதுவரை இருந்த குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உங்களுக்கு தோன்றலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாளை நாள் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஈடுபாடு நாளை நாள் உண்டாகலாம். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கப்பெறும். அதாவது மிதுன ராசியில இந்த மாதிரி சமூக ரீதியான சில உதவிகள் செய்து வரக்கூடிய நேயர்களுக்கு நாளை நாள் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு புதிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இதன் மூலம் உங்கள் மீது பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பா ஏற்படும். அதே போல இந்த நாளைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பா இருக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாளுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை.
அதே போல நாளை நாள் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா அடர் மஞ்சள் நிறம். அதே போல மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செயல்பாடுகளில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தன்மை கண்டிப்பா வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நாளை நாள் பார்த்தீங்கன்னா நீங்க தேவையில்லாமல் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உபரி வருமானம் நாளை நாள் உங்களுக்கு மேம்படலாம். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நாளை நாள் பிறக்க போகுது. அதாவது நீங்களே கேட்காம நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் நீங்க மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அம்சம் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுடைய மனதில் சிறு மகிழ்ச்சி கூட ஏற்படும். எதிர்பாராத பயணம் மூலம் துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய அனுபவம் நாளை நாள் கண்டிப்பா உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாளை நாள் உங்களுடைய ஆரோக்கியத்துல ஏற்ற இறக்கமான சூழல் கண்டிப்பா ஏற்படும். இதனால கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் நாளை நாள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கிறது. ஸோ நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிறப்பான நாளா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சுதந்திரம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமையலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவம் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு நாளா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். ஸோ நாளை நாள் இந்த பலனுக்கு ஏற்ப துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். ஸோ நாளை நாள் மிதுன ராசி நேயர்களுக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல நாளை நாள் மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத மீதமுள்ள பத்து ராசி நேயர்களும் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிந்துக்கோங்க. அந்த வகையில முதலாவதாக எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் மேச ராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறலாம். விலகி சென்றவர்கள் விரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். வழக்குகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்கள் மூலம் ஆதாயமும் அலைச்சலும் உங்களுக்கு ஏற்படலாம். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். உத்தியோக முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள நாளை நாள் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது மனதளவில் எதையும் சமாளிக்க முடியும் என்று தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மனதில் புதிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துகள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மையான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாளை நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் எதிலும் தீர யோசித்து முடிவு செய்யலாம். கடன் பிரச்சனை தீர ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாகலாம். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த வேலைகள் கண்டிப்பா நாளை நாள் நிறைவேறும். உணவு செயல்களில் சற்று கவனம் உங்களுக்கு தேவைப்படும். பெரியோர் இடத்தில் பொறுமை கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகலாம். ஆபரண சேர்க்கை கண்டிப்பா நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடலாம். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். வழக்கு விஷயங்களில் மாற்றம் உண்டாகலாம். வருமான வகையில் இருந்து வந்த இழுபறிகள் குறையலாம். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். சோ நாளை நாள் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வாகன மாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். எண்ணிய சில பணிகள் அலைச்சலுக்கு பின்பு நிறைவேறலாம். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான சிந்தனை உங்களுக்கு உருவாகலாம். மறைமுகமாக இருந்து வந்த தடைகள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கலாம். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உங்களுக்கு தரலாம். வியாபாரம் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு உங்களுக்கு அதிகரிக்கும். நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னல்கள் மறையக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான நினைவுகள் மூலம் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படலாம். சுப காரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இழுபறியான தொழிலில் சார்ந்த வரவுகள் உங்களுக்கு கிடைக்க போது. பணிகளில் பொறுப்புகள் குறையலாம். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆதாயம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உடன் பிறந்தவர்களின் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கலாம். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபார விஷயங்களில் சற்று நிதானத்துடன் முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கு ஆதரவு கிடைக்கலாம். நாளை நாள் மகரம் ராசி நேயர்களுக்கு வரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகலாம். உத்தியோக பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். மனதில் இருக்கும் எண்ணங்கள் வெளிப்படுத்துவதில் கவனம் உங்களுக்கு தேவைப்படும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உயர் அதிகாரிகளுடன் நிதானத்துடன் செயல்படணும். நாளை நாள் உங்களுக்கு நிதானம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக நாளை நாள் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வர்த்தக பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கலாம். கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு ஏற்படும். ஆராய்ச்சி கல்விகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் மீன ராசி நேயர்களுக்கு முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல நம்ம சேனல்ல தினசரி ராசி பலன் கண்டிப்பா போடப்படும். ஸோ நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.